மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னத்தையும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில Maanyan Mayam நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. திருத்தணியில் அமைகின்ற அந்த அற்புதமான அந்த சனீஸ்வர பகவானுடைய ஆலயம் நல்ல முறையில் அமையணும்னா Maanyan Mayam நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு நிகழ்வு நிகழ்வு அதாவது கற்ற கல்வியும் அறிவும் திறமையும் ஒரு எல்லையில நிகைக்கும் பொழுது, திகைத்து நிற்கும் பொழுது, கலங்கி நிற்கும் பொழுது, காப்பாற்ற யாருமே இல்லை என்று நிற்கின்ற பொழுது என்றோடும் குருவினால் வழங்கப்பட்ட அந்த பொக்கிஷம், அந்த குருவினால் வழங்கப்பட்ட ஒரு மந்திரம், அந்த மந்திர தீட்சை, அந்த குரு நமக்கு அருளிய ஒரு துணைதான். எத்தனையோ வாழ்க்கையில எத்தனையோ பேர் நமக்கு எல்லாம் தர்றாங்க, எதுவுமே தங்கி விடுவதில்லை. தாயும் தந்தையும் இந்த உடலை தருகின்றார்கள், இந்த உடலுக்கும் ஒரு ஒரு இறுதி உண்டு. ஆனால் நம் குரு நமக்கு தருகின்ற அந்த மந்திரம் அது நமக்கு ஏதோ இக்கட்டான காலகட்டத்தில் நம்மை காத்திருக்கும். அந்த வரையில் ஒரு நிகழ்வு சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலை. எதை சொல்வாங்க, பஞ்சத்துக்கு ஆண்டி பரம்பரை ஆண்டி என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும்போது சூழ்நிலையின் காரணமாக இந்த ஜோதிடம் சார்ந்த விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஆர்வத்தின் காரணமாக. அந்த வகையில என் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, என் குருவை சந்தித்தேன். அவரை சந்திக்கும் பொழுது எது விஷயமா வந்தீங்க? ஒரு மந்திர தீட்சை வேண்டும். என்ன மந்திர தீட்சை வேண்டும்? கர்ண பிசாசினி என்று சொல்லக்கூடிய ஒரு தேவியினுடைய தீட்சை எனக்கு வேண்டும் கூறிய பொழுது, அது வேண்டாமே, அது உங்களுக்கு தேவை என்ன என்றால் என்கிட்ட சொல்லுங்க, நானே பண்ணித்தரேன், நீங்க உங்களுக்கு எதுக்கு அந்த வீண் முயற்சி என்று கூறினார். நான் தொடர்ந்து அவரை சென்று சந்தித்தேன். அவர் வாசலை நிற்ப அலட்சியமாக கடந்து போய் விடுவார். இருந்தாலும் என் நம்பிக்கை குறையவில்லை. தொடர்ந்து மலையத்துவ தேசத்தை நோக்கி நான் நகர்ந்தேன். அவரிடம் ஒரு நாள் சொன்னேன், ஐயா இவ்வளவு தூரம் வரணும் அப்படின்னா பொருளாதாரம் மட்டுமல்ல, காலம் மட்டுமல்ல, என்னால் முடியலைங்க ஐயா என்று கூறிய பொழுது என்னை அருகே அழைத்தார். உனக்கு உண்மையிலேயே நம்பிக்கை இருக்க, கற்றுக்கொள் ஒன்று என்று அந்த உணர்வுல தான் உன்னை நான் நினைத்தேன். ராமானுஜர் தன் குருவை அந்த ம மந்திர தீட்சைக்காக பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நீண்ட தொலைவு பயணம் சென்று இறுதியிலே பெற்றார். அந்த வகையில் பார்க்கும்போது என்னை அருகே அழைத்து என் காதிலே அந்த மந்திர தீட்சை எனக்கு வழங்கினார். அது எப்படி என்னை காப்பாத்துச்சு தெரியுங்களா? ஒரு நிகழ்வு. ஒரு முறை பார்த்தீங்கன்னா மணப்பாறைக்கு பக்கத்துல ஒரு குருவினுடைய ஜீவசமாதி.
அந்த சமாதியை பார்க்கணும், அந்த குருவை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும் ஆசை. அற்புதமான ஒரு ஞானி அவர்தான் சத்குரு சம்ஹாரமூர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த ஞானி. என் கலங்கி நிற்கும் பொழுதெல்லாம் திருச்சி திருச்சியில கோர்ட் இருக்குங்க. அந்த கோர்ட்டு பக்கத்துல ஒரு மகிழ மரத்துக்கு கீழே அவருடைய சமாதி. அவரை சென்று தரிசிப்பேன். நம்பிக்கை தான் எனக்கு வாழ்க்கை. மறைந்து விட்டாலும் கூட அந்த அந்த சூழ்நிலை எனக்கு பிடித்து கொண்டது. நலமாக இருப்பதற்கு அது ஒரு காரணம். அவர் என்னுடைய நண்பர். அவர் வாஸ்து பார்ப்பதில் மிகப்பெரிய ஒரு நிபுணர். அந்த வாஸ்து நண்பரோடு ஒரு முறை அந்த அந்த ச சித்தருடைய ஜீவசமாதிக்கு நான் சென்றிருந்தேன். சென்று அவரை வணங்கிவிட்டு நாங்கள் வரோம். என்னுடைய கார் ஒன்று வச்சிருந்தேன், மாருதி எயிட் ஹண்ட்ரட்னு ஒரு கார். அந்த காரில் நான் தான் டிரைவ் பண்ணுறேன். அருகே அவர் அமர்ந்திருக்கின்றார். இரவு பத்து மணி ஆகிவிட்டது. நாங்கள் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அடர்ந்த வனம், சின்ன சின்ன மலை குன்றுகள். அந்த இடைவக்கம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்க பார்த்து பின்னால் ரெண்டு இரண்டு ஒளி புள்ளிகள் என்ன என்று நாங்கள் பார்க்கும்பொழுது பார்த்தா அந்த ஒளி புள்ளி பெரிதாக பெரிதாக பார்த்தா அது ஒரு ஒரு டெம்போ வேன். அது என்னை நெருங்கி வந்தது. வந்த வேன் என்னை இடிப்பது போல் வந்தது. நான் விலகி விடுவதற்கும் வழி இல்லை. ரெண்டு பக்கமுமே பாதை பள்ளமாக இருந்ததுனால என்னை இடிப்பது போலவும் அதிக ஓழை ஓசை எழுப்பிக் கொண்டு என்னை நெருங்கி நெருங்கி வந்து என்ன செய்வது என்றே புரியவில்லை. அப்போதான் நான் உற்று பார்த்தேன். பார்த்தா அந்த ஓட்டுநர் சீட்டில் யாருமே இல்லை. திகைத்து போய்விட்டேன், மிரண்டு போய்விட்டேன். அருகே தூங்கிய என் நண்பரை எழுப்பினேன். அவர் என்ன என்று பேசுறார். பின்னால் ஒரு வேன் வருதுங்க. அது வேன் வரதானே செய்யும். வேன் வந்தால் பிரச்சனையை கொஞ்சம் உத்து பாருங்களேன் என்ன. அவர் உத்து பார்த்தவர் மயங்கி சரிந்தவர் தான். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவருக்கு ஒன்றுமே பேச முடியல. நான் அந்த வண்டியை ஓட்டி கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வருட காலமாக ஒரு வண்டி ஓட்டுவதில் ஓரளவுக்கு எனக்கு திறமை இருந்தாலும் கூட பயத்தின் காரணமாக பதறி போய்விட்டேன். இருந்தாலும் அந்த வண்டி எங்களை துரத்தியது. ஒரு கட்டத்தில் எங்களை முந்தி சென்று விட்டது. முந்தி சென்று எங்களை முன்னேற விடாமல் தடுத்து விட்டது. அந்த ஓட்டுநர் சீட்டில் யாரும் இல்லாமல் ஒரு நிலை, என்ன செய்வது என்று நான் கலங்கி போய்விட்டேன். ஒன்றுமே புரியாத ஒரு சூழ்நிலை தான். நண்பரோ பயத்தின் காரணமாக அவரோ குருவை அழைக்க ஆரம்பிக்க விடுகின்றார். அவருக்கு என்ன தேவதைகள் எல்லாம் தென்படுகின்றதோ அந்த தேவதைகள் எல்லாம் நினைத்து அழைக்க ஆரம்பிக்கின்றார். எனக்கு நம்பிக்கை மட்டும் அப்பொழுதுதான் நான் நினைத்துக் கொண்டேன். என்ன செய்வது எனக்கு புரியாத ஒரு சூழ்நிலை. தூரம் அமானுஷ்ய நிகழ்வு என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஒண்ணுமே புரியல. பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கோவில், சின்ன கோவில். ஆனால் அது பள்ளத்தில் இருந்தது. மிக விரைவாக அந்த கோயிலுக்கு வாசலுக்குள்ளேயே வண்டியை நான் நுழைத்து விட்டேன். அந்த வந்து போய் நின்றுடுச்சு வண்டி. நின்று விட்ட வண்டி என்ன செய்வது என்று புரியவில்லை. இருவரும் இறங்கி அந்த இருந்த கருவறையில் இருந்த அந்த தெய்வம் பார்த்தா மேலே கருப்பண்ண சுவாமி.
அந்த கருப்பண்ணசாமியுடைய பாதத்துக்கு போய் உட்கார்ந்து விட்டோம். பார்த்தா அந்த வண்டி முன்னும் பின்னும் வருவதும் உருமுவதாகவும் ஒளியை அணைத்து அணைத்து எரிவதுமாக கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் நடுங்கி போய்விட்டோம், மயங்கி விட்டோம். என்ன செய்வது, காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லாத அடர்ந்த வனம். கொஞ்ச நேரம் ஆச்சுங்க, விடிந்து விட்டது. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. அவர்கள் வேகமாக ஓடி வந்து பார்த்து, என்னங்க கோயிலுக்கு வாசல காரை நிறுத்திங்கன்னா கோயிலுக்குள்ளே நிறுத்திட்டீங்க என்று கூறிய பொழுது நான் நடந்த நிகழ்வுகளை சொன்னேன். அவர்கள் என்னை அச்சம் கலந்த பார்வையோடு பார்த்தார். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்படாத என்று கூறி வந்து எங்கள் காரை பிடிச்சி கயிறு கட்டி வெளியில் ரோட்டில் நிறுத்தினாங்க. அப்பொழுது சொன்னேன், ஐயா என்ன என்று கூறிய பொழுது, உங்களுக்கு வேண்டுமானாலும் இது புதுசாக இருக்கலாம். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன் ஒரு டெம்போவில் வந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து பேர்கள் அந்த வண்டி விபத்துக்குள்ளாகிவிட்டது. அது இருந்தவர் அத்தனையுமே ம மரித்து போய்விட்டார்கள் என்று கூறிய பொழுது நடுங்கி போய்விட்டோம். ஆனாலும் திரும்ப திரும்பி பார்த்தேன், அந்த கருப்பண்ணசாமி முறுக்கிய மீசை, உருண்ட விழிகள், நீண்ட கூந்தல், தலையை அப்படியே கோதி வச்சிருக்கார், கூம்பிய திருமுடி, கையில ஒரு நீண்ட அருவாள் காட்சியளித்தவர்கள் உள்ள போனார். அவர் பாதம் தொட்டு வணங்கினேன். தக்க நேரத்தில் உதவியது. தெய்வத்துல பெரிய தெய்வம் சின்ன தெய்வம்னு என்ன, உயிரை காக்கின்ற எல்லா தெய்வமுமே பெரிய தெய்வம். வாழ்வு நடந்த அமானுஷ்யம். ஒரு வண்டியை ஓட்டுவதற்கு ஓட்டுநர் வேண்டும், ஓட்டுநரோ திறமைசாலியாக இருக்க வேண்டும். எந்த நிகழ்வும் இல்லாமல் ஒரு வண்டி துரத்துவதையும், அந்த துரத்திய வண்டி கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து கிலோமீட்டர் தூரம் எங்களை தொடர்ந்து வந்ததையும், எங்கள் வண்டியையே கவிழ்த்து விடுவது போது நினைத்த நிகழ்வையெல்லாம் பார்த்தால் ஏதோ ஒரு நிகழ்வு போலத்தான் எனக்கு தோன்றியது. இறைவனுக்கு நன்றி சொல்லி நகர்ந்தோம். ஏன் சொல்றேன்னா, எப்பவுமே நல்லா கேட்டுங்க, ஒரு வண்டி ஓட்டுறீங்க, ஒரு ரெண்டு நம்பிக்கை தாங்க வாழ்க்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீண்ட தூர பயணங்கள் போறீங்க, கடந்த வனத்துக்கு வழியா போறீங்க, இருட்டில் போறீங்க. அந்த காலகட்டங்களில் உங்க மனதுக்குள்ள மந்திரங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் ஒரு ஆலயத்தில் இருந்து கொடுக்கப்படுகிற ஒரு விபூதியோ ஒரு குங்குமத்தையோ ஒரு எலுமிச்சம்பழத்தையோ அந்த வண்டியில் வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு வைத்துக் கொள்வது நம்முடைய வாழ்வை மட்டுமல்ல, நம்ம தக்க சமயத்தில் காப்பாற்றக்கூடியது. எதையுமே அலட்சியப்படுத்தி விடலாம். நம்பிக்கை இல்லாத நம்பிக்கை இல்லாதவரை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லைங்க. நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டுமே, இறை நம்பிக்கை உடையவர்கள் மட்டுமே இந்த நிகழ்வை சொல்கிறேன். ஏன்னு சொல்லி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்து வெளிப்பயண வெளியூர் பயணங்களுக்கு போகிற அத்தனை பேருமே ஒரு இடத்துல நின்று வணங்கி செல்வார்கள். அதுதான் இரணியம்மன். இரணியம்மன் என்று சொல்லக்கூடிய அந்த அன்னையின் பாதை. என் வாழ்க்கையில நான் எப்போ வந்தனோ இன்று அன்றிலிருந்து இன்று வரை அந்த காலகட்டத்தில் நின்று அம்மா வழித்துணையாக வா தாயே என்று அவளை வணங்கி செல்வேன். கண்முன் நினைத்து பார்க்கின்றேன் கருப்பண்ணசாமி. தெய்வ நம்பிக்கை, எந்த நம்பிக்கை நம்மை கைவிட்டாலும் கூட தெய்வ நம்பிக்கை நம் வாழ்க்கையில எப்பவுமே கைவிடாது.